அனைவருக்கும் வணக்கம். நேற்று கவிதா கோயிலுக்கு போயிட்டு கோயில் பிரசாதம் கொடுத்தாங்கன்னு வாங்கிட்டு வந்தால், அது என்ன பிரசாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம் தான் அன்றைக்கி கொடுத்துருந்தாங்க. அந்த சாம்பார் சாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா காய்கள்லாம் போட்டு பருப்பு இதுக்கெல்லாம் போட்டு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் நிறையா சாப்பிட முடியாது. கோயிலில் பிரசாதம் எவ்வளோ கொடுப்பாங்க, கம்மியாக தானே கொடுப்பாங்க. எனக்கு அந்த பிரசாதத்தை சாப்பிட்ட மணியே இல்லை. சரி நம்ம வீட்டில் இன்றைக்கி செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி செஞ்சுருந்தோம். அதுக்கு முக்கால் உலக்கு அரிசி எடுத்துக்கிட்டேன். அந்த முக்கால் உலக்கு அரிசி என்னென்னு பார்த்தீங்கன்னா பொன்னி குருணை தான் இன்றைக்கி வாங்கியிருந்தோம். எப்பயுமே நம்ம வெரைட்டி ரைஸ் செய்கிறதுக்கு பொன்னி குருணை அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டோம்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரிசியை கம்மி பண்ணிவிட்டு பருப்பும் காய்களும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறணும். அதுக்கு முக்கால் உலக்கு அரிசி, மேற்கொண்டு பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு பாசிப்பருப்பு எடுத்தாச்சு. ஒரு முருங்கைக்காய், 2 கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு, வெங்காயம், தக்காளி, அவரைக்காய், பூசணிக்காய் எல்லா காய்களுமே இன்றைக்கி அதில் சேர்த்தாச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அரிசியும் பருப்பையும் நம்ம கழுவிட்டு ஒரு மணி நேரம்னாலும் ஊற வைக்கணும். நாங்கள் இன்றைக்கி ஒரு முக்கால் மணி நேரம் ஊற வச்சோம். நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச அந்த அரிசியில் நம்ம காய்கள் எல்லாமே நம்ம சேர்த்துக்கிறலாம். நறுக்கி வச்ச காய்கள் எல்லாமே சேர்த்துக்கிறலாம். இதுக்கு வந்து அரிசி பருப்பு நம்ம வந்து கம்மியாக எடுத்து காய்கள் நம்ம நிறையா சேர்த்தாலே பார்த்திங்கன்னா குவான்டிட்டி வந்து நிறையா வந்துடும். 4 பேர் 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு. இப்போ தேவையான அளவு மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு, சாம்பார் தூள் சேர்த்துக்கிறலாம். 2 பச்சை மிளகா நறுக்க வேணாம், அப்படியே முழுசாக போட்டுக்கிருவோம். இதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அந்த புளியை சேர்த்துக்கிறலாம். இப்போ சேர்த்து விட்டு நம்ம வந்து இதை நல்லா கலந்து விட்டுக்கிறணும். இதை கரண்டியால் கலக்க வேணாம், நான் கையால் தான் இன்றைக்கி கலந்து விட்டேன். கலந்துட்டு இது பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது தான் எப்பயுமே நம்ம மூடி போட்டு வெயிட் போடணும். இப்படியே நம்ம தூக்கி வச்சோம்னா அது கொதிக்கிறப்ப பார்த்திங்கன்னா தண்ணி பூரா வெளியே வந்துடும். இதுக்கு வந்து ஒரு 4 விசில் நல்லா வச்சோம்னா அரிசியும் பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த 4 விசிலுக்கு சோறு அவ்வளோ ஒரு குலைவாக இருக்கும். இதுக்கு என்ன போட்டு தாளிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் தான் இதுக்கு போட்டு தாளிக்கணும். இப்போ கம கமன்னு அட்டகாசமான சாம்பார் சாதம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா குலைவா. கோயில் கொடுக்குற பிரசாதத்தை நம்ம எப்பயுமே ஈடுகட்ட முடியாது. ஏன்னா அது பிரசாதம் பிரசாதம் தான். ஆனால் நம்ம வீட்டில் முயற்சி பண்ணி செஞ்சோம், ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருந்தது. கோயில் பிரசாதம் டேஸ்ட் அளவுக்கு வரல. இப்போ அட்டகாசமான சாம்பார் சாதம் ரெடி. இது எங்கள் பாப்பாவுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதுக்கு சைடிஷ் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வச்சு சாப்பிட்ணுன்னு கணக்கு கிடையாது. ஊறுகாய் கூட பெஸ்ட்டாக இருக்கும். சிப்ஸு, புதினா துவையல், தக்காளி தொக்கு, தக்காளி சட்னி, இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம வச்சு சாப்பிட்டுக்கிறலாம். இதுக்கு வெறும் சாப்பாடாக கூட நம்ம சாப்பிட்டுக்கிறலாம். இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. இப்போ அட்டகாசமான சாம்பார் சாதம் ரெடி. இன்றைக்கி நாங்கள் புதினா துவையல் அப்பளம் தான் பொரிச்சிருந்தோம். இது எங்கள் பாப்பாவுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ அட்டகாசமான சாம்பார் சாதம் ரெடி.